Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. நேற்றுக்கு கலைஞருடைய அந்த புத்தக வெளியீட்டு விழா, அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட ஒரு ரஜினி சாரோட பேச்சு பார்த்தீங்கன்னாக்கா வேற லெவலில் இருந்தது. ஏற்கனவே ஒரு வீடியோ நம்ம அதை பற்றி பேசியிருந்தோம். பாலிடிக்ஸ் லெவலில் ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ ரஜினி சாரோடைய அந்த டாக்ஸை பற்றி தான் எல்லாருமே பேசினிருக்காங்க. இந்த நிலையில விசிகா கட்சியை சேர்ந்த எம்பி அவர் பார்த்தீங்கன்னாக்கா ரவிக்குமார் அவர்கள் வந்து ரஜினி சாரோடைய அந்த பேச்சு வந்து ரொம்பவே பாராட்டி வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. ஸோ ரஜினி சாரோட பேச்செல்லாம் நான் ரொம்ப வியந்து போனேன்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா பாராட்டுகள் தெரிவிச்சிருக்காரு. என்ன சொல்லிருக்காருன்னா, ரஜினிகாந்த் என்றும் ஆற்றல் மிக்க பேச்சாளர். அதாவது இவரும் ஒரு பெரிய பேச்சாளர் தான், ஆனா அவர் வந்து ரஜினி சார் மிகப்பெரிய ஒரு பேச்சாளர் அப்படின்ற மாதிரி வர்ணிக்கிறாரு. ஸோ நேற்று நடந்த அந்த நூல் வெளியீட்டு விழாவில் பார்த்தீங்கன்னா ரஜினி பேசினது பார்த்தீங்கன்னா எல்லாருடைய மனதையும் தொட்டது. அவர் சிறந்த நடிகர்னு எல்லாருக்குமே தெரியும், ஆனா சிறந்த பேச்சாளரும் கூட அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காரு. இது அந்த அரங்கில் இருந்த அனைவரும் ஒப்புக்கொள்வார்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காரு. அதே போல எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாம மனதில் பட்டதை பேசக்கூடிய போது அந்த பேச்சு வந்து அதற்கு ஆற்றல் மிக அதிகம். அப்படி ஒரு ஆற்றல் கொண்ட ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்கலாமே என்று இப்போது பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து தோணுகிறது அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காரு. இன்று பலருக்கும் அப்படிதான் தோன்றி இருக்கலாம், பாராட்டுகள் சார் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காரு. ஸோ எங்க வந்து நிக்குது பாருங்க. அது வந்து அவர் வந்து மனசுல பட்டது என்னைக்குமே அவர் பேசுவாரு. இதை தாண்டா நாங்க ரொம்ப நாளா சொல்லிருக்கோம், ரஜினி சார் எப்போதுமே அவர் மனசுல பட்டது பேசுவாருன்றதான் நம்ம ஃபேன்ஸ் எல்லாருமே சொல்லிடுவோம். ஆனா ஹேட்டர்ஸ்லாம் வந்து என்னென்னமோ பேசுவாங்க. இன்னைக்கு வந்து ஒரு எம்பி வந்து பாராட்டுகள் தெரிவிச்சிருக்காரு, ஆளும் கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு எம்பி. அதே போல ரஜினி சாரோட மனசுல எந்த ஒரு அந்த ஒளி மறையுமே இல்லை, அவர் பேசின பேச்சு எல்லாருமே ஒப்புக்கொள்வார்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காரு. அதே சமயம் இப்ப தோணுதே அவர் அரசியலுக்கு வந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்ற மாதிரி இப்ப தோணுதேன்னு அவர் சொல்றாருன்னா யோசிச்சு பாருங்க. அதாவது காலம் பேசாது ஆனா பதில் சொல்லும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, இதுதான்.